Welcome to Bindhoo's Kitchen. இன்றைக்கி நான் செய்ய போகிறது பெலா பிஞ்சு வச்சு பொரியல் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு. அதில் பசையாட்டம் இருக்குது, அது நாம் பேப்பர் வச்சு தொடச்சிக்கலாம். அந்த பச்சையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தோல் எடுத்துடலாம். ஈஸியாக தோல் எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாமே நாம் கட் பண்ணி எடுத்துடலாம். எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான உப்பு, மூடி போட்டு ஒரு விசில் விட்டுக்கலாம். திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. தண்ணி இல்லாமல் எல்லாமே எடுத்துட்டோம். நம்ம ஒவ்வொன்றா இப்படி கையில் நசுக்கி எடுத்துடலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாமே செய்யணும். கடாய் வச்சுட்டேன். இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுடலாம். ஒரு பெரிய வெங்காயம், நாலு வரமிளகாய், கறிவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. பெலா பிஞ்சு போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து மினிட்டு அப்படியே வைக்கணும். கொஞ்சம் ட்ரை ஆகி வரணும். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. பலா பிஞ்சு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.